ஒன்றிய பாஜக அரசு ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலிகளான சிபிஐக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்களா? ஏன் நீதிமன்றத்துடைய கண்காணிப்புல போடுற சிறப்பு புலனாய்வு குழு வந்துட்டு இந்த கேஸை வந்துட்டு விசாரிக்க கூடாதா அப்படின்னு நான் சொல்லைங்க, உங்க அண்ணன் தான் சொன்னாரு. எப்ப சொன்னாரு தெரியுமா? ஒரு மாசத்துக்கு முன்னாடி அஜித்குமார் கொலை வழக்குல அவரு சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் இது. இப்ப நீங்க என்ன பண்றீங்க? சிபிஐக்கு பின்னாடி போய் ஒளியறதுக்கு பாக்குறீங்க. யார், எந்த சிபிஐக்கு பின்னாடி? பாஜகவோட கைப்பாவையா இருக்கிற சிபிஐக்கு பின்னாடி. ஐயோ சாரிங்க, சிபிஐ கேஸ் நீங்க போடல, நேத்து நடந்ததுல சிபிஐ கேஸ் நீங்க போடல. ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட். அது பாதிக்கப்பட்ட மக்களை வச்சு நீங்க போட்ட கேஸ், உங்களோட தூண்டுதல்னால போட்ட கேஸ். கேவலமா இல்லையா? நேத்தே ஒரு வீடியோல நான் வந்து சொன்னேன், அந்த குழந்தையோட அப்பாவை கூட்டிட்டு போய் கேஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாம இன்னொரு ஒரு கேஸ் இருக்கு. அதாவது செல்வராஜ்னு ஒருத்தர் அவருடைய மனைவியை இழந்துட்டு அவரே வந்து பாதிக்கப்பட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் ஒரு ஏடிஎம்கே ஊராட்சி மன்ற தலைவரை வச்சு அவரோட பையனுக்கு வந்து அரசு வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி லெட்டர்ல கையெழுத்து வாங்கியிருக்கீங்க. ஆனா என்ன பண்ணிருக்கீங்க? அவருக்கே தெரியாம வழக்கு போட்டிருக்கீங்க. அசிங்கமா இல்ல? இவ்ளோ கேவலமான அரசியலா பண்ணிட்டு இருக்கீங்க. எஸ்ஐடியும் வந்து எஸ்ஐடிக்கான கேஸ் தான் நீங்க போட்டீங்க. அதுவும் என்ன பண்ணிருக்கீங்க? ஏன் உயர்நீதிமன்றத்தை நம்ப மாட்டீங்களா? உச்ச நீதிமன்றத்தோட கண்காணிப்புல அங்கேருந்து ஒரு நீதிபதியை வந்து எஸ்ஐடில போட்டா நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. என்ன மாதிரி அரசியல் இது? எனக்கு புரியலையே. இதெல்லாம் தெரியாம நீங்க வந்து நீங்க என்ன நேத்தி வந்து என்ன வந்து கதறு கதறுன்றீங்க, நாங்க பயத்துல இருக்கோன்றீங்க, சிபிஐ பார்த்து நாங்க பயப்படுறோன்றீங்க. சிபிஐ பார்த்து உங்களுக்கு தாண்டா பயம், நீங்க தாண்டா பயந்து ஒளியறீங்க. புரிஞ்சுக்கங்கடா தற்குறிகளா.